இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பீன்ஸும் கேரட்டும் வச்சு தான் சூப் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வாணலை வச்சு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா புரட்டி விடுங்க. இஞ்சி கொஞ்சம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பீன்ஸும் கேரட்டும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொத்தமல்லி தவத்தை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மூடி போட்டு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம மூடி வச்ச தட்டை எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம க நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட நீங்கள் முழு மிளகு வந்து மெ முணுக்கி வச்சுருந்தா கூட அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரமாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மெட்டாப்பில் மிளகுத்தூள் தூவிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக பண்ண சூப்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம சூப்பை குடிச்சு பார்த்துடலாம். டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.